செங்கமலம், இன்னைக்கும் நாளைக்கும் பிள்ளை பத்துக்கு போற, விறகு சுமந்துட்டு வரியே, ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்னடி பண்றது?
அக்கா, எனக்கும் புரியுது. என்னக்கா பண்றது? நான் விறகு சுமக்கலைன்னா என் வயிறும் காயும், என் வயித்துல வளர புள்ளையோட வயிறும் காயுமேக்கா.
எனக்கு புரியுதுடி, விவரம் கட்டவளே. உன் கழுத்துல தாலி கட்டாமே உன் வயித்துல பிள்ளைய கொடுத்தவன் யாருன்னு சொல்லுடி. அவன் தலையில விளக்க மாத்தாலேயே நொச்சு நொச்சுன்னு அடிச்சு உன் கழுத்துல தாலி கட்ட வைக்க சொல்றேன். சொல்லுடி, அவன் யாரு? அந்த அயோக்கியன் யாரு? சொல்லுடி.
உன் மேல சத்தியமா சொல்றேன், உன்னையும் குழந்தையும் நிச்சயமா நான் காப்பாத்துறேன். நீ அவசரப்பட்டு பஞ்சாயத்து கூட்டி உண்மையை வெளியே சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் என் பொண்டாட்டி தூக்குல தொங்குறதை தவிர வேற வழி இல்லாம போயிரும். என்ன நம்பு புள்ள, நம்பு புள்ள.
அந்த அயோக்கிய பையன் யாருன்னு சொல்லு. அடுத்த நிமிஷமே அவனை உன் கூட வாழ வைக்கிறேன்.
விடுக்கா, நான் வாழ ஆசைப்பட்டேன்னா அந்த ஆளு கூட வாழ்ந்துட்டு இருக்கிறவ செத்து போயிடுவா. எல்லாம் என் தலையெழுத்துக்கா.
கூறு கட்டவளா இருக்கேடி, எப்படித்தான் புள்ளைய பெத்து காப்பாத்த போறியோ? பிக்காளியம்மா, என்ன பண்ணுவேன் செங்கமலா? அடி பாவி மகளே, அப்பவே சொன்ன கேட்டியாடி? அம்மா, அம்மா செங்கமலா, அம்மா ராசத்தி செங்கமலா, அம்மா விருதுபாண்டி, கருப்பையா, யாராவது இங்க வாங்களே.
தாயே காப்பாத்துமா.
அண்ணே அண்ணே அண்ணே, செங்கமலம் செத்து போச்சுண்ணே.
என்னடா
அது வயித்துல இருக்கிற புள்ளிய கீறி எடுக்கலாமான்னு எல்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்காங்கண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
என்னாச்சு ஏதாச்சும் பாத்துட்டு வா போ.
சரிங்கண்ணே.
அம்மா தாயே, செங்கமலம் செத்து போயிட்டா. அவ வயித்துல இருக்கிற குழந்தைக்கு நான் தான் தகப்பன்னு இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாம பண்ணிட்டேன். இனிமேலும் யாருக்கும் தெரியாம நீதான் காப்பாத்தணும் தாயே.
ஐயா, செத்தவ வயித்துல இருக்கிற புள்ள உயிரோட இருக்குமா ஐயா? இருக்கிறதுனால தானே எடுக்கிறாங்க.
அக்கா சாக்கிறத
பையன் பிறந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம், ஓஹோன்னு வருவான்.
இப்படித்தாங்கக்கா.
செய்ய வேண்டியது சீக்கிரம் செய்து முடிங்கப்பா.
நீ சாதாரணமா சொல்லிட்ட, செத்து போனவன் அனாதை. இப்போ இந்த அனாதைக்கு கொள்ளி வைக்கிறது யாரு?
யார பாத்தியா அனாதைங்கிறீங்க? தலச்சம்பிள்ள சிங்க குட்டி மாதிரி பிறந்திருக்கான், இவனே கொள்ளி வைப்பான்.
ஆமா, இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறது?
முதல்ல குழந்தைய வளர்க்கறது யாருன்னு முடிவு பண்ணுவோம், அப்புறம் பேர் வைக்கிறத பத்தி யோசிப்போம்.
வள வளன்னு பேசாதீங்க, முதல்ல சீட் எடுங்க.
அட, பெருமாண்டி பேர் வந்திருக்கு. பெருமாண்டி, உன் பேர் தான்ப்பா வந்திருக்கு, நீ தான் குழந்தைய வளர்க்கணும்.
ஆஹா, நான் வளர்க்க மாட்டேங்க, எனக்கு வேண்டாங்க.
பெருமாண்டி, நீ புள்ளை இல்லாதவன் தானடா, ஏன்டா வேண்டாங்கிற?
அந்த பேச்சே வேண்டாம், எனக்கு விருப்பம் இல்ல.
விரும்பாடுதான் வளர்க்கணும்னு சாமியே சொல்லிடுச்சு. புள்ளையே அவன் பொண்டாட்டு கையிலேயே கொடுத்துருவோம். என்ன பெத்த அப்பு ராசா, என் செல்லம்,
என் கண்ணு. புள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறதுமா?
இவன் பிறந்த நேரப்படி சின்ன முத்துன்னு பேர் வைப்போம்.
chinna muthu, chinna muthu.
செல்லம்மா,
அம்மா,
chinna muthu,
அம்மா,
பெத்த புள்ள மாதிரி உன்னை வளர்த்த எனக்கு மாரியாத்த ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்தா.
அம்மா,
என் புருஷன் செய்த பாவத்தினால அதுவும் குருட்டு பிள்ளையா பிறந்துருச்சு.
அம்மா, எனக்கு கண்ணு இருக்கிற வரைக்கும் தங்கச்சி குருடு இல்லம்மா.
இனிமே நான் பழைக்க மாட்டேப்பா.
அம்மா, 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 என்னை விட்டு போயிடாதம்மா.
நீதான் செல்லத்தை வளர்த்து ஆளாக்கணும்.
சரிம்மா, நிச்சயமாமா.
செய்வியாப்பா?
அம்மா, அம்மா, என்னை விட்டு போயிடாதம்மா.
செய்யறேன்னு சொல்லுப்பா.
அம்மா, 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 என்னை விட்டு போயிடாதம்மா.
செல்லம், chinna muthu,
அம்மா, என்னை விட்டு போயிட்டேம்மா.
என்ன முக்கிய, எப்படி இருக்க?
கையடுறா.
டேய், ஏன்டா கோச்சிக்கிற?
நீ கூலிக்கார பையன், என் மேல எல்லாம் கைய வைக்க கூடாது.
டேய், ஏழை பணக்காரன்னு பேதம் பார்க்க கூடாதுன்னு வாத்தியார் தானடா சொல்லிருக்காரு.
வாடா வாடா.
பாத்தியாடா ரத்னம், மூக்கே என்ன பேசிட்டு போறான் பாத்தியா?
ஏய் chinna muthu, அவங்க கூட எல்லாம் ஏன்டா பேசுற? வாடா போலாம்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். யோ வாதி, பசங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு சீக்கிரமா வெளியில போய.
ஐயா, பசங்க படிப்பெல்லாம் கேட்டுருங்க.
யோ, ஐயா சொல்றாருல்ல, அப்புறம் என்ன படிப்பு கெட்டு போயிரும். போ சொல்லுவியா?
ஐயா, உங்க பையன் படிப்பு கூட கேட்டுருங்க.
அவன் டவுன்ல படிக்க போறான் ஐயா. என்னையா புரியாம பேசிக்கிட்டு இருக்கிற? என்னடா
யோ, சொல்றது புரியல? போ சொல்லுயா. போயா, எந்திரிடா, போடா வெளியே. அடிச்சு கிழிச்சானுங்க இவனுங்க.
ஏய், நீ தம்பியை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போ.
பண்ணையார் இருக்கிற வரைக்கும் நம்மள படிக்க விட மாட்டாரா?
ஏய் வாடா போலாம்.
டேய், என்னடா மச மசன்னு, சீக்கிரம் மூட்டி அடுக்குங்கடா.
என்னையா இது? என்ன அநியாயம் இது? பள்ளிக்கூடத்துல மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்க, முதல்ல மூட்டை அப்புறப்படுத்தீங்க. இது உங்க வீட்டு கோடவுன் இல்ல.
டேய், யாருகிட்ட என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
தெரிஞ்சுதாயா பேசுறேன்.
தெரிஞ்சுதான் பேசுறியா?
ஆமாய்யா, ஏழை பசங்க படிக்கணும், முன்னேறணுத்துக்காக பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்காங்க. இப்படி செய்றீங்களே, இந்த விஷயம் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சா உங்க நிலைமை என்ன ஆகும் தெரியுமா?
என்னையா அரசாங்கம்? நாங்கெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டதாயா அரசாங்கமே.
யோ, ஏயா சும்மா கத்திக்கிட்டு இருக்கிற? குடுக்கறத வாங்கிட்டு பேசாம போவியா? என்னமோ தாம் தீம்னு குதிக்கிறியே.
என்ன கிண்டல் பண்றீங்களா? முதல்ல மூட்டை அப்புறப்படுத்த போறீங்களா இல்லையா?
இல்ல என்ன என்ன செய்வேன்?
ஒன்னா உள்ள தள்ள போறேன், மேலிடத்துக்கு போக போறேன்.
ஆபீசரை கொலை செஞ்ச குற்றத்துக்காக உங்களை கைது செய்ய வந்திருக்கேன்.
நான் தான் கொலை செஞ்சேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
யாரா கொலை செஞ்சது?
இவர்தாங்க, என் கண்ணால பார்த்தேன்.
ஏன்றியா?
ஏன் தள்ளுற? என் மேலே கை வைக்கிற நீ? போயா வெளியில வந்து பேசுறியா?
அப்பா.
விடியா.
டாய் chinna muthu, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. எங்க அப்பனை காட்டி கொடுத்ததால உன்னை வாழ விட மாட்டேன்டா, உன்னை அழிச்சிருவேன்டா.
சொன்னா கேளு, வேணா வாப்பா.
டாய் chinna muthu, கவனிச்சுக்கிறேன்டா.
பயப்படாத chinna muthu, பாப்பாலாம். chinna muthu, நீயும் உன் தங்கச்சி இங்கேதான் இருக்க போறீங்க. இனிமே இதுதான்டா உங்க வீடு.
ஐயா, நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாண்டா, இந்த சின்ன வயசுல அக்கிரமம் அழியணும், நியாயம் ஜெயிக்கணும்னு தைரியமா சாட்சி சொன்ன பாரு, நீதாண்டா ஆம்பளை புள்ள. உன்னோட நேர்மையும் துணிச்சலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீதாண்டா என்னோட வாரிசு.
chinna muthu, இந்த பிரச்சனையில நீ தலையிடாத. இது எங்க ஊர் நாட்டாம விட்டு பொண்ணு, வீட்டை விட்டு ஓடியாந்துட்டா. நாங்க கூட்டு போறோம்.
என்னம்மா நடந்தது?
அண்ணே, நாட்டமே எங்க மாமா அண்ணே. ஏற்கனவே எங்க ரெண்டு அக்காங்களையும் கல்யாணம் கட்டிக்கிட்டவரு. அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு மூணாம் தரமை என்னையும் வலுக்கட்டாயமா கட்டிக்கணும்னு ஆசைப்படுறாரு. எனக்கு நியாயம் கிடைக்கணும் தான் உங்க ஊருக்கு ஓடி வந்திருக்கேன்னு. அண்ணே, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
எப்ப இந்த பொண்ணு எங்க ஊர் மண்ணை மிதிச்சிட்டாலும் எங்க ஊர் பஞ்சாயத்தை கூட்டாம இந்த பொண்ணை உன்னோட அனுப்ப மாட்டேன். போய் உங்க நாட்டாமை கூப்பிட்டு வா.
chinna muthu.
Chinna muthu, என்ன தகராறு?
ஊருக்கு பெரிய மனுஷன் மூக்கையும் கேட்கிறாரு, போய் பதில் சொல்ற. ஓ பாக்காத.
என்னடா பிரச்சனை?
ஐயா, இது எங்க ஊரு நாட்டாமையோட கொழுந்தியா. அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. வீட்டை விட்டு ஓடியாந்துருச்சு. கூட்டிட்டு போக நாங்க வந்தோம். பஞ்சாயத்து பண்ணாம அனுப்ப மாட்டேன்னு சின்னமுத்து சொல்றாருங்க.
என்ன சின்னமுத்து?
பஞ்சாயத்து முடிவுப்படி நான் போட்ட நகையெல்லாம் கழட்டி கொடுத்துரு. இன்னையோட உனக்கு எனக்கு இருந்த உறவை அத்துடுறேன்.
பஞ்சாயத்தார் முடிவுப்படி இனிமே உங்களுக்கும் எனக்கு எந்த உறவும் கிடையாது. புடிங்க.
நானும் உன்னை இன்னையோட தலைமுழுகிட்டேன்.
பக்கத்தூர் பொண்ணு கட்டின சேலையோட அம்போன்னு விட்டுட்டானே, இனிமே அவ கதி என்ன?
சோரம் போக வேண்டியதுதான்.
ஐயா,
சோரம்னா
ஓரமா ஒதுக்கிட வேண்டியதுதான்.
டேய் மூக்கையா, நீ சும்மாராப்பா. பொம்பளைய பத்தி அசிங்கமா பேசாதடா. நல்லது இல்லடா, நல்லது இல்ல.
என்னடா நல்லது இல்ல?
என்னடா என்னடா
கொஞ்சம் பேசாம இருக்கப்பா. யோ, ஏன் சும்மா இருக்கணும்? 10 பேர் முன்னாடி ஒரு பொண்ணை பத்தி கேவலமா பேசிட்டு இருக்கா, அந்த பையன் சும்மா இருக்கணுமா? பேசுறா சின்னமுத்து.
என்னையா பேசினாரு? வச்சுக்கணும் தானே சொன்னாரு, கொலையா பண்ண சொன்னாரு.
ஒரு பொண்ணு அனாதையா வந்தா உங்க எல்லாத்துக்கும் கேவலமா போச்சா? இப்ப சொல்றேன், இவதான் என் வீட்டு மருமக. இந்த பாருமா, நீ ஒண்ணும் கவலைப்படாதே, தைரியமா இரு, நான் இருக்கேன். வாமா. ரத்னா, கட்டுறா தாலிய. நீ அனாதை இல்லம்மா, ஏன் மருமக. கட்டுறா தாலிய.
கட்டுற மாப்ள. செல்லம்.
அண்ணே.
செல செல, நீயே இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு கையத்துக்கு போற. பேச்சம்மா, எல்லாம் பேச்சம்மா.
என்னங்க ஐயா?
இந்த குழந்தைய பாத்துக்கிறது அவனை இங்க வேலைக்கு வச்சிருக்கேன். இத வேலை செய்ய விட்டுட்டு நீ உள்ள நான் நீட்டிட்டு இருந்தியா?
அண்ணே, அவங்கள திட்டாதீங்க அண்ணே. ரத்னா அண்ணனும் புஷ்பா அண்ணியும் பலகாரம் சாப்பிட வரேன்னாங்க. சீக்கிரமா சமையல் முடிக்கணும்னு நானே.
தங்கச்சி, ஏமா உனக்கு எதுக்கு இந்த சிரமம் எல்லாம்?
புஷ்பாவே வீட்டுல சமையல் எல்லாம் பண்ணி தயாரா வச்சுட்டா. நீ புறப்படுமா?
அப்படியா? கொஞ்சம் இருங்க, அது வந்துட்டேன்.
பாத்து மெது பாப்போம்.
தவிர
நல்லா
நல்லா இருக்கேங்க.
என்னடா கல்யாணம் ஆகி 3 நாள் ஆளே காணோம் இந்த பக்கம். தோப்புல நானும் தொத்தக்கரப்பும் தனியா வந்து கஷ்டப்படுறோம்ல.
ஒண்ணும் இல்லடா, வேலை கொஞ்சம் அதிகமா போச்சு.
தெரியும் தெரியும் என்ன வேலைங்கிறது. ராத்திரி பூரா தூங்குறது இல்லையா? ஆத்தா சொல்லுச்சுல.
சும்மா இருக்கியா? சீக்கிரம் பரப்பும், அவ வேற தனியா இருப்பா.
ஏம்மா செல்லம் புறப்படலாம், அவசரப்படுறான் பாரு. காஞ்ச மாறாடி. செல்லம்
இதோ வந்துட்டேனா.
ஆத்தா.
என்ன செல்லம்?
ஆத்தா, இந்த வளையல எனக்கு வரப்போற அன்னைக்காக வாங்கி வச்சிருந்தேன். புஷ்பா அன்னைக்கு தரப்போறேன். நல்லா இருக்கா?
ஆத்தா, உன்ன மாதிரியே இதுவும் நல்லா இருக்கு. வா. ஏப்பா சின்ன முத்து, நீயும் காலாகாலத்துல ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணத்தை பண்ணி கூடாதா?
என்ன ஆத்தா? இந்த மூஞ்சிக்கு யாரு இவனை கல்யாணம் பண்ணிக்க போறா? உனக்கு ஒரு லாட்டரி சீட்டு விழுந்த மாதிரி எனக்கு ஒரு சூப்பர் பம்பர் விழுவாதா? உன்னை தேடிட்டு ஒருத்தி வரலையா? அது மாதிரி நம்மள தேடிட்டு ஒருத்தி நடந்து வருவா.
அக்கா.
அடடா செவந்து, வா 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 வா.
மாமா எங்க?
செவந்து.
ஏங்க இவங்க குழந்தையாங்க?
அதனாலதான் கட்டி பிடிக்கிறேன்.
ஏன் செவந்து திருவிழாக்கு திடீர்னு வந்திருக்கிய, ஒரு கடுதாசு போட்டிருக்க கூடாதா?
போன மாசமே லெட்டர் போட்டேனே, இன்னுமா வரல?
என்னடி உனக்கு லவ் லெட்டரா?
மாமா, இது நான் போட்ட லெட்டர் ஆச்சே, ஒரு மாசம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கு.
இது பரவாயில்லையே, இவள பொண்ணு பார்க்க வர்றேன்னு தந்தி கொடுத்திருந்தேன். அந்த தந்தி 3 வருஷம் கழிச்சு தான் போய் சேர்ந்துச்சு. அதனாலதான் எங்க குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருக்கு.
ஆமா, உடனே தந்தி கிடைச்சிட்டாலும் கிழிச்சிருப்பீங்க.
கிழிக்கிறேன்டி, கிழிக்கிறேன், நீ உள்ள வா.
இந்த ஆளு சும்மா.
Chairman Kathappan,
Chairman Kathappan, chairman Kathappan,
chairman Kathappan. ஐயா சேர்மன் காத்தப்பன். என்னய்யா நிறுத்தி வச்சு சமாதி பண்ணிட்டீங்க?
ஆத்தூருக்கு சேர்மன்.
மலர் சமாதியா?
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
என் பொண்டாட்டிங்க.
ஐயா, கள்ளச்சாராயம் வருதுங்க. அண்ணே, அன்பளிப்புண்ணே, எல்லாமே 100 ரூபா நோட்டா இருக்கு.
பொட்டி இங்க வைக்காதீங்க. இப்ப பொட்டியை கொண்டாந்து வைப்பீங்க, அப்புறம் பொட்டிக்குள்ள ஒரு பணம் இருந்துச்சுன்னு சொல்லுவீங்க, அப்புறம் பொட்டினால பெரிய விவகாரமே வந்துடும். எடுத்துட்டு போயா. ஏற்கனவே பொட்டி விஷயத்துல இந்தியா நாறுது.
யோ, அவன் நம்மளியா?
இது முதல்ல சொல்ல வேண்டியதானே. எப்பவுமே கடைசியில தான் பேசுறீங்க, நகர சபையிலையும் கடைசியில தான் பேசுறீங்க. போய் எடுத்துக்கிட்டேன் என் வீட்டுல வை.
வணக்கம். பெரும் மதிப்பிற்குரிய நகராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு இந்த பொன்னான மாலையை.
யோ, இது பொன்னான மாலையா? மாட்டு பொங்கலுக்கு மாட்டுக்கு போடுற மாதிரியே கொண்டு வந்திருக்கீங்க.
இருந்தாலும் பரவாயில்ல,
எதையுமே விடுறது கை நீட்டுறத பாரு, விலங்கு போட நீட்டுற மாதிரியே.
வணக்கம் தலைவர்.
வாம்மா.
மகளிர் அணி சார்பாக இந்த மாலை.
வாங்க இன்ஸ்பெக்டர், மாலையெல்லாம் வந்திருக்கீங்க.
மாலை போட வரல, உன் தம்பி சாத்தப்பனை கைது செய்ய வந்திருக்கேன்.
எதுக்கு?
ஒரு பொண்ணை கெடுத்துட்டாயா?
கெடுத்தா என்னய்யா? ரொம்ப புதுசு. மந்திரி தம்பி 2 பொண்ணை கெடுக்கலாம், சேர்மன் தம்பி ஒரு பொண்ணை கொடுக்க கூடாதா? அந்த தகுதியை வச்சுதான் இவருக்கு எம்எல்ஏ சீட்டா கொடுக்க போறாங்க.
ஏன் இதெல்லாம் சொல்ற?
இதைத்தானுங்க சொன்னேன். நீங்க கொள்ளையடிச்சது சொன்னா, கொலை பண்ணதை சொன்னா, நேற்று ராத்திரி 2 பொண்ணு போய் என்ன சார்?
நான் அரெஸ்ட் வாரண்டோட வந்திருக்கேன்.
சும்மா ஏரியா. கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார்?
அவங்க அம்மாயா.
அப்பா எங்கே?
யோ, அவளுக்கு அப்பா இல்ல, அண்ணன் மாத்திரம் தான் இருக்காரு.
யார் அந்த அண்ணன்? காட்டு அவனை என்னிடம், நான் அவனை சரி கட்டுகிறேன்.
யோ, அது வேற யாரும் இல்ல, நீதான்.
விழுந்தது ஏன்?
சாத்தப்பா, நீ மரியாதையா ஜீப்ல ஏறியா?
இன்ஸ்பெக்டர்,
எங்க சாத்தப்பனை கை செய்ய முடியாது. முன்ஜாமீன் எடுத்துட்டேன்.
மாப்பிள, என் மான மரியாதையெல்லாம் காப்பாத்திட்டேன்.
நான் இருக்க, நீங்க கவலைப்படாதீங்க.
நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க.
இங்கேயே முடியல.
இது சும்மா.